விமான பயணங்களை மேற்கொள்கின்ற விமான பயணிகளுக்கான மிக முக்கியமான ஒரு அறிவித்தல் விடுக்கப்பட்டிருக்கின்றது. மத்திய கிழக்கில் தொடரும் போர் பதற்ற நிலைமை காரணமாக தற்போது பல நாடுகளினுடைய விமான சேவைகள் முடக்கப்பட்டிருக்கின்றன. அதே போல பல வான்வழிகளும் முடக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த விடயங்கள் தொடர்பில் ஆராய்வதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எனவே நிச்சயமாக எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பொடியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி உங்களுக்கு தெரியும், தற்போது இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையிலான தொடர்ச்சியான போர் நிலைமை காரணமாக மத்திய கிழக்கு முழுவதும் தொடர்ச்சியான போர் பதற்ற நிலைமைகள் அதிகரித்து வருகின்ற போக்கினை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதன்படி நேற்றைய தினம் ஈரான் கட்டாரில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய இராணுவ தளங்கள் மீதாக நேரடியான தாக்குதலை மேற்கொண்டிருந்தார்கள். இதன்போது தொடர்ச்சியான ஏவுகணை தாக்குதல்களால் கட்டாரில் இருக்கக்கூடிய மக்கள், பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். அதாவது அவர்களுடைய நாளாந்த செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டிருந்தது என்பது தொடர்பான காணொலிகளை நாங்கள் அதிகம் இந்த சமூக ஊடகங்கள் வாயிலாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதன்படி இந்த தாக்குதல், அதாவது ஈரானினுடைய நேரடியான இந்த ஏவுகணை தாக்குதல் காரணமாக கட்டாரினுடைய முற்றுமுழுதான விமான சேவைகளும் தடைப்படுத்தப்பட்டிருந்தது கட்டார் அரசாங்கத்தின் மூலமாக. இதனால் பொது விமான சேவைகள் உட்பட வணிக விமான சேவைகள் என்பதும் முற்றுமுழுதாக தடைப்பட்டிருந்தது என்பது மிக முக்கியமான விடயம். எனவே இந்த விடயம் இவ்வாறு இருக்க தற்போது மக்கள் மத்தியில் பிரதானமான சந்தேக நிலைமைகள் இருக்கலாம். காரணம், கட்டாரில் இருக்கக்கூடிய மக்களோ அல்லது மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய மக்களுடையோ மக்களோ தங்களுடைய சொந்த இடங்களுக்கு, சொந்த நாடுகளுக்கு செல்வதில் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். காரணம், மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அநேகமான வான்பரப்புகள், அதாவது அநேகமான நாடுகளினுடைய வான்பரப்புகள் மூடப்பட்டிருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான செய்தி. அதன்படி நிச்சயமாக விமான போக்குவரத்துகளை மேற்கொள்ளவிருக்கின்ற பயணிகளுக்கான சில அறிவுறுத்தல்களை வழங்க வேண்டியதான தேவை இருக்கின்றது. அதாவது எந்தெந்த விமான போக்குவரத்துகள் தற்போது சேவையில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றன, எந்தெந்த நாடுகளினுடைய வான்பரப்புகள் தற்சமயம் மூடப்பட்டிருக்கின்றன என்பது தொடர்பிலான விடயங்கள் தொடர்பாகத்தான் பார்க்க இருக்கின்றோம். அதன்படி தற்போது இலங்கை நேரப்படி நான்கு முப்பதாக இருக்கின்றது பிற்பகல். எனவே இந்த நேரத்தில் தற்சமயம் கிடைத்திருக்கக்கூடிய செய்திகளினுடைய தொகுப்பாகத்தான் இது இருக்கின்றது. சில நேரம் இந்த காணொலியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற வேளைகளில் இந்த அதாவது வான்பரப்புகள் சில நேரம் சில நாடுகளுடைய வான்பரப்புகள் திறக்கப்பட்டிருக்கலாம், சில வான்பரப்புகள் மூடப்பட்டிருக்கலாம். எனவே அதற்காகத்தான் இந்த நேரத்தையும் தற்போது இந்த இடத்தில் குறிப்பிட்டுக் கொள்கிறேன். அதன்படி கட்டார் நாட்டுக்கான வான்பரப்புகள் மீண்டும் திறக்கப்பட்டிருக்கின்றன. நேற்றைய தினம் இவ்வாறான பாரியதொரு சம்பவம் இடம்பெற்ற பின்னருமாக தற்போது கட்டார் ஏர்லைன்ஸ் தங்களுடைய சேவைகளை மீண்டும் ஆரம்பித்திருக்கிறார்கள். அதன்படி அங்கு விமான சேவைகள் அனைத்தும் மீண்டும் சுமூகமான நிலைமைக்கு வந்திருக்கின்றன என்பது மிக முக்கியமான விடயம். அதே போல கட்டார் குவைத்துக்கான ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான சேவைகள் தற்போது கொழும்புக்கு திரும்பி இருப்பதாகவும் மிக முக்கியமான ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதன்படி தொடர்ச்சியாக மத்திய கிழக்கில் இடம்பெற்று வருகின்ற இந்த போர் பதற்ற நிலைமைகள் காரணமாகத்தான் தற்போது கட்டார் மற்றும் குவைத்தில் இருக்க இயங்கக்கூடிய ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான விமானங்கள் மீண்டும் கொழும்புக்கு திரும்பி இருப்பதாகத்தான் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதன்படி இந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானங்கள் தற்போது ஓமானில் தரையிறங்கி அங்கு தங்களுடைய எரிபொருள் தேவையை பூர்த்தி செய்ததன் பிற்பாடாக விமானத்தில் இருந்த வெளிநாட்டு பயணிகளை ஹோட்டல்களுக்கு அனுப்பியுள்ளதாகவும், அதே போல விமானத்தில் இருந்த இலங்கை பயணிகளை மீண்டும் இலங்கைக்கு வந்து அவர்களுடைய வீடுகளுக்கு செல்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி இருப்பதாகவும் தான் தகவல் வெளியாகி இருக்கின்றது. எனவே தற்போதைய பாதுகாப்பு நிலைமைகளை முற்றுமுழுதாக ஆய்வு செய்ததன் பிற்பாடாக விமானங்கள் மீண்டும் எந்த நேரத்துக்கு அனுப்பப்படும் என்பதான முடிவுகள் எடுக்கப்படும் என்பதாகவும் தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் துபாய், அபுதாபி மற்றும் ரியாத் ஆகிய பகுதிகளுக்கு செல்லக்கூடிய விமானங்கள் சிறிய தாமதங்களின் பின்னராக மீண்டும் பாதுகாப்பான முறையில் குறித்த பகுதிகளில் தரையிறக்கப்பட்டுள்ளதாகவும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு செய்தி நிலைமையாக இலங்கையினுடைய கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையம் தொடர்பிலான மிக முக்கியமான ஒரு தகவலும் வெளியாகி இருக்கின்றது. எனவே ஐரோப்பிய நாடுகள், அதே போல அமெரிக்க நாடுகள், அதே போல மத்திய கிழக்கு நாடுகளிலிருந்து இலங்கைக்கு வரக்கூடிய பயணிகளுக்கான நிச்சயமான இது ஒரு பயனுள்ள அறிவிப்பாக இருக்கும் என்று நானும் நினைக்கிறேன். ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த தொடர்ச்சியான போர் பதற்ற நிலைமை காரணமாக இலங்கையினுடைய விமான சேவைகள் எவ்வாறான நிலைமையில் இருக்கின்றன என்பது தொடர்பில் வெளிநாடுகளிலிருந்து இலங்கைக்கு வருபவர்களுக்கான நிச்சயமான ஒரு கேள்வி நிலைமை இருக்கும். எனவே அவற்றை தீர்ப்பதாகத்தான் இந்த செய்தி நிலைமை அமைந்திருக்கின்றது. அதன்படி இலங்கை சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபைதான் இன்றைய தினம் மிக முக்கியமான அறிவித்தலை வெளியிட்டிருக்கிறார். கட்டுநாயக்கா பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் வழமை போல தொடர்ச்சியான அனைத்து விமான சேவைகளும் இயங்கும் என்பதாகத்தான் மிக முக்கியமான ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், தொடர்ச்சியாக இடம்பெறுகின்ற இந்த போர் பதற்ற நிலைமைகள் காரணமாக பல்வேறு விமான சேவைகள் தாமதமான நிலையில் இடம்பெற்று வருவதாகவும், ஆனால் திட்டமிடப்பட்ட ரீதியில் அனைத்து சேவைகளும் வழமை போல இடம்பெறும் என்பதாகவும் தான் அந்த தகவல் வெளியாகி இருக்கின்றது. எனவே அந்த சேவைகளில் சில நேரங்களில் தாமதங்கள், அதாவது விமானங்கள் தயாராகும் நேரங்களில் சில தாமதங்கள் ஏற்படலாமே தவிர திட்டமிடப்பட்ட ரீதியில் அனைத்து விமான சேவைகளும் இடம்பெறும் என்பதாகத்தான் அந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. எனவே இந்த நிலைமை இவ்வாறு இருக்க மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய சில முக்கியமான நாடுகளினுடைய வான்பரப்புகள் தொடர்ச்சியாக மூடப்பட்டுள்ளதாகவும் அறிய முடிகின்றது. அதன்படி ஐக்கிய அரபு அமீரகம், Bahrain, Kuwait, Saudi Arabia, Lebanon மற்றும் ஜோர்தான் ஆகிய நாடுகளினுடைய வான்வழிகள் தொடர்ச்சியாக மூடப்பட்டுள்ளதாகத்தான் அறிய முடிகின்றது. எனவே அங்கிருந்து மேற்கொள்ளப்படுகின்ற விமான சேவைகள் தற்போது ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் அறிய முடிகின்றது. எனவே பொதுமக்கள் நிச்சயமாக இது தொடர்பிலும் விழிப்பாக இருக்க வேண்டும். ஏன்னு சொல்லி சொன்னால் தொடர்ச்சியாக மத்திய கிழக்கு நாடுகளை அண்மித்ததாகத்தான் இந்த போர் பதற்ற நிலைமை உருவாகி இருக்கின்ற நிலைமையில் மத்திய கிழக்கு நாடுகளில் வசிக்கக்கூடிய உறவுகள் தொடர்ச்சியாக நீங்கள் பதற்ற நிலைமையை எதிர்கொள்ள வேண்டிய தேவையில்லை என்று சொல்லி சொன்னால் தற்காலிகமாகத்தான் இந்த விமான சேவைகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. அதே நேரம் வான்வழிகளும் தடைப்படுத்தப்பட்டிருக்கின்றன.
என்னென்னு சொல்லி சொன்னால் நேற்றைய தினம் உங்களுக்கு தெரியும், நேற்றைய தினம்தான் கட்டாரில் ஈரான் மூலமாக இந்த ஏவுகணை தாக்குதல்கள் மேற்க மேற்கொள்ளப்பட்டிருந்தன. ஆனால் இன்றைய தினம் கத்தார் மீண்டும் விமான சேவைகளை ஆரம்பித்திருக்கின்றது என்பது மிக முக்கியமான விடயம். எனவே ஏனைய பகுதிகள் தற்போது கட்டாரை போல அல்லாமல் ஓரளவு பதற்றம் குறைந்த பகுதிகளாகத்தான் இருக்கின்றன. அந்த அடிப்படையில் நீங்கள் நிச்சயமாக பயப்பட தேவையில்லை. இன்னும் ஓரிரு நாட்களில் மீண்டும் அந்த பயண தடைகள் நீக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றன. அதே போல வணிக விமானங்கள் தொடர்ச்சியாக ரத்து செய்யப்படுகின்றமை, தாமதப்படுத்தப்படுகின்றமை, அதே போல திருப்பி அனுப்பப்படுகின்றமை முதலான செயற்பாடுகள் இந்த வணிக விமானங்கள் சார்ந்து இடம்பெற்று வருவதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் வாயிலாக அறிய முடிகின்றது. இதேபோல தொடர்ச்சியான செய்தி நிலைமைகளை அறிந்து கொள்ள விரும்பினால் நிச்சயமாக எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளை தாருங்கள். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.